தினம் ஒரு இலக்கணம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நேர்கூற்று தொடர், அயற்கூற்று, நேர்கூற்று வாக்கியம் அல்லது அயற்கூற்று வாக்கியம்னு சொல்லாங்க. இது பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் நம்ம வேர் சொல், வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம் இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கு ஆன்சர் என்னங்க? தேடினேன் அப்படிங்கிறது தான் அதோட கரெக்டான ஆன்சர். அந்த வீடியோ வேணா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து நம்ம நேர்கூற்று அயற்கூற்று பார்க்கலாங்க. இது ரொம்ப சிம்பிளான டாபிக் தாங்க. எக்ஸாம்பிள்லாம் பார்த்தா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நேர்கூற்று பார்க்கலாங்க. ஒருவர் கூறியதை அவர் கூறியது போலவே கூறுவது நேர்கூற்று. அடுத்து அயற்கூற்று பார்க்கலாம். அயற்கூற்றுனா ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலர் கூறுவது போல் கூறுவது தான் அயற்கூற்று. ஒருத்தர் ஏதோ ஒரு கருத்தை தெரிவிச்சிருப்பாருங்க, அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி அதே மாடுலேஷன்ல நம்ம நடிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்றீங்களா, அது மாதிரி சொல்றது நேர்கூற்று. அயற்கூற்றுனா அவர் என்ன சொன்னாரோ அதோட கருத்துக்களை மட்டும் சொல்றது தான் அயற்கூற்று. இது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் வந்து எக்ஸாம்பிள் நிறைய இருக்குங்க, அதெல்லாம் பார்த்தா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். நேர்கூற்று மேக்சிமம் டபுள் கொட்டேஷன்ல வருங்க. அதே மாதிரி என்று அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து லாஸ்ட்ல முடியுங்க. என்று கூறினார், என்று சொன்னார், அந்த மாதிரி வேர்டு வருங்க. நேர்கூற்றுல இருக்க எல்லா வேர்டுமே டபுள் கொட்டேஷன்ல வருமா, டபுள் கொட்டேஷன் இல்லாம நேர்கூற்று வருமானாலும் கண்டிப்பா வருங்க. மேக்சிமம் 90% டபுள் கொட்டேஷனோட தான் வரும். டபுள் கொட்டேஷன் இல்லாமையும் சில எக்ஸாம்பிள் இருக்குங்க. இதுக்கு ஷார்ட்கட்டுன்னு பார்த்தோம்னா நேர்கூற்றுல இவை, இன்று, இப்பொழுது, இதனால், ஈ அப்படிங்கிற வேர்டு வந்துச்சுன்னா அது நேர்கூற்றுங்க. அயற்கூற்றுல அவை, அன்று, அப்பொழுது, அதனால் அந்த மாதிரி ஆ வேர்டு வந்துச்சுன்னா அது வந்து அயற்கூற்று, ஈ வந்துச்சுன்னா நேர்கூற்று. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஆசிரியர் வேளா இலக்கணத்தை நன்றாக படி என்று கூறினார். என்று அப்படிங்கிற வேர்டு இருக்குங்க. என்றுங்கிற வேர்டு வந்தாவே அது நேர்கூற்று தான். டபுள் கொட்டேஷன் இருக்குங்க. இது ரெண்டுமே வந்திருக்கு. இது வந்து நேர்கூற்றுங்க. நேர்கூற்றுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். கீழே பாருங்க, ரெண்டாவது எக்ஸாம்பிளுக்கு போகலாம். அமைச்சர் அரசரிடம் செங்கோல் வழுவாது ஆட்சி செய்யுமாறு கூறினார். இது வந்து என்னங்க? அயற்கூற்று. இதை நேர்கூற்றா எப்படிங்க மாத்துறது? அமைச்சர் அரசே செங்கோல் வழுவாது ஆட்சி செய் என்று கூறினார் அப்படின்னு வந்தா அது நேர்கூற்றுங்க. இது வந்து அயற்கூற்று. கொட்டேஷன் மார்க் இல்ல, என்று அப்படிங்கிற அந்த வேர்டும் இல்லைங்க. ஓரளவுக்கு நம்ம இதை போட்டுடலாம். ஒரு வேர்டு கொடுத்தாங்களா அதை வந்து நேர்கூற்றா மாற்ற ட்ரை பண்ணுங்க, அயற்கூற்றா மாற்ற ட்ரை பண்ணுங்க. எது கரெக்டாக வருதோ அதை போட்டுக்கலாங்க. அடுத்த எக்ஸாம்பிளுக்கு போகலாம். இது ரொம்ப முக்கியமானது பாருங்க. புலவரே பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அரசர் கூறினார். என்று அப்படிங்கிற வேர்டு இருக்குங்க. இது வந்து நேர்கூற்று. ஆனா வந்து இங்கே கொட்டேஷன் மார்க் இல்லைங்க. கொட்டேஷன் மார்க்கோடையும் வரும், கொட்டேஷன் மார்க் இல்லாமலும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால என்று அப்படிங்கிற வேர்டு வந்தாலும் வருங்க, சில டைம் வராமலையும் இருக்குங்க. இது எப்படிங்க அயற்கூற்றுல வரும்? புலவரிடம் பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு அரசர் கூறினார் அப்படின்னு வந்துச்சுன்னா அது அயற்கூற்று. அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஆசிரியர் மாணவர்களை நாளை 5 குறள் படித்து வருக என்றார் அப்படின்னு சொல்ல, இதில் பார்த்தவொடனே சொல்லிடலாங்க இது வந்து நேர்கூற்று. இதுல பாருங்க, நாளை அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குங்க. நாளை அப்படிங்கிற வேர்டு வந்தாவே அது நேர்கூற்றுங்க. அயற்கூற்றுல எப்படி வருங்க? நாளை அப்படின்னு வரதுக்கு பதிலாக மறுநாள் அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி நேற்று அப்படின்னு நேர்கூட்டுல வருங்க, அயற்கூற்றுல முன்னாள் அப்படின்னு சொல்லி வருங்க. இது எப்படி அயற்கூற்றா மாற்றலாம்? ஆசிரியர் மாணவர்களிடம் மறுநாள் 5 திருக்குறளை படித்து வருமாறு கூறினார் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து அயற்கூற்றுங்க. அடுத்த எக்ஸாம்பிளுக்கு போகலாம்.
பொன்னியிடம் கபிலன் தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினார். மறுநாள்னு வந்திருக்குங்க. இது வந்து அயற்கூற்று. இந்த கொஷின்ல பார்த்தீங்கன்னா தான் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லைங்களா? இது வந்து நேர்கூற்றுல நான் அப்படின்னு வருங்க. நேர்கூற்றுல நான் அப்படின்னு வந்துச்சுன்னா அயற்கூற்றுல தான் அப்படின்னு வந்துருங்க. ஆனால் இது எல்லா எக்ஸாம்பிளுக்கும் எல்லா நேர்கூற்றுக்கும் இது பொருந்துமானா பொருந்தாதுங்க. நான் அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து நேர்கூற்றுலேயும் வரும், சில சமயம் அயற்கூற்றுலேயும் வருங்க. இப்போ நேர்கூற்றுல வந்து நான் அப்படின்னுச்சுன்னா அயற்கூற்றுல தான் வரும். அதே மாதிரி நேர்கூற்றுல நீ அப்படின்னு வந்துச்சுன்னா அயற்கூற்றுல என்னங்க? நான் அப்படின்னு தாங்க வரும். அந்த நான்கிற வேர்டு நேர்கூற்றுலேயும் வரும், அயற்கூற்றுலேயும் வரும். அதே மாதிரி தான் அப்படிங்கிற வேர்டு நேர்கூற்றுல வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அயற்கூற்றுல என்னங்கன்னு வருங்க? தாம் அப்படின்னு மாறுங்க. இதை வச்சு போட வேணாங்க. இதை வச்சு போட்டால் சில டைம் கன்ஃபியூஷன் ஆகும். அது எல்லா எக்ஸாம்பிளுக்கும் பொருந்தாதுங்க. கீழே பாருங்க, ஒரு கொஷின் கொடுத்துருக்கேன். போட்டியில் நான் முதல் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் என்னிடம் கூறினார். இதுக்கான ஆன்சர் கமெண்ட்ல போட்டு விடுங்க. இலக்கணம்.